guru peyarchi 2024. குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஒரு இயற்கை சுபகிரகம் ஒரு பாவகத்திலிருந்து இன்னொரு பாவத்துக்கு மாறும் பொழுது நம்ம ராசிக்கு நமக்கு இந்த வருஷம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கிட்டும் எல்லாத்தோடைய மனசுலையும் இருக்கிறது ஒரு ஜகஜமான விஷயந்தான். சரி, அப்போது இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குது? முதல்ல இங்கிலீஷ் மாத ஆங்கில மாதத்துக்கு மே மாதம் 1ஆம் தேதி, தமிழ் மாதத்துக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி பிற்பகல் மதியம் 2:28 15 செகண்டில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி ஆகிற நேரம் இதுதான். சரி, அப்போது இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்யும், இந்த ஒரு வருஷத்தில் என்ன நடக்க போகுது, அவ்வளோதான் விஷயம். அது மட்டும் என்னதான் ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருக்கும். நம்ம ராசியில் குரு வர்றார், வரணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்ல. காரணம், மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு நம்மளுடைய சொந்த ராசிக்கு வந்துட்டார், வரப்போகிறார். மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு வந்து வரப்போகிறார். சரி, இந்த குரு நமக்கு என்ன வேணும்? மேச ராசிக்கு குரு எதுக்கு அதிபதியானவர்? அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியானவர், லாபஸ்தானத்துக்கு அதிபதியானவர். சரி, இந்த கிரகம் ஒரு இயற்கை சுபகிரகம்தான். குருவின் பார்வைப்பட்டால் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது ஒரு பொது வாக்கு. அந்த பாவகம் வலுவடையும். அப்படி இருக்கிற ஒரு நிலையில் குரு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியாக வருவார். 11ஆம் அதிபதி இரு ஆதிபத்தியங்களுக்கு உள்ள கிரகம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டு ஆதிபத்தியத்துக்கு உள்ள குரு 8ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும், அதாவது லாப வீட்டுக்கும், அதாவது வம்பு வழக்கு கண்டம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராசிக்கு ராசியில் வந்து உட்கார்றார். நமக்கு என்ன நடக்க போகுது இந்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு படபடப்பு இருக்கத்தான் செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த படபடப்பு இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு வேண்டாம், வராது. காரணம், அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துக்கு 6இல் மறைகிறார். பாயிண்ட் வந்துருச்சா? 11ஆம் அதிபதி 3இல் மறைகிறார். 8ஆம் இடத்துக்கு 6இல் மறைந்து 11ஆம் இடத்துக்கு 3இல் மறைந்து உங்கள் ராசியில் பிரவேசிக்கிறார் இந்த 2024.
எத்தனை மாதம் இந்த குரு வந்து உங்கள் ராசியில் போக போகுது அப்படின்னா, மே 1ஆம் தேதி 2024 மே 14ஆம் தேதி 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 12.5 மாதங்கள் குரு உங்கள் ராசியில் கடந்து செல்ல போகிறார். அப்போது வம்பு வழக்கு கண்டத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 8ஆம் இடத்து பலன் அவர் செய்ய போகிறதில்ல, 11ஆம் இடத்து பலனும் செய்ய போகிறதில்ல. இரண்டாவது திருமணம் நடப்பது கஷ்டமான வேலை தான். இரண்டாம் இடத்தை குறிக்கும் 11ஆம் பாவகம், 11ஆம் பாவத்தினுடைய அதிபதி 3இல் மறைகிறார். சம்பவங்கள் நடப்பது தசாபுத்தியை வைத்து தான். இதே குரு திசை நடந்தால் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. சரி, என்ன நடக்கும்? 8க்கு 6ல் மறைஞ்சு போயிட்டார், லாபஸ்தானத்துக்கு 3ல் மறைஞ்சு போயிட்டார். அப்போது குரு நார்மலான விஷயத்தை உங்கள் ராசியில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உடல் ரீதியாக, மன ரீதியாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. என்ன குருவினுடைய காரகத்துவங்கள் என்ன? நீதி, நேர்மை, நியாயம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கௌரவம், வங்கி தொழில், ஆன்மீகம், ஆசிரியர் பணி, குருவினுடைய சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இதில் அட்டமாதிபதியாக ஒன்றும் செயல்பட வாய்ப்பில்லை. அதனால் வந்து ஒரு இயல்பான குரு என்ன கொடுக்கணுமோ, ராகுனுடைய தொடர்போ சனியினுடைய பார்வையோ அவருக்கு இல்லை. இயல்பான குருவாக இருக்கிறார். ஆனால் பகை வீட்டில் இருக்கிறார். உங்கள் ராசி அவருக்கு பகை வீடு தான். பிடிக்காதவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான், ஆனால் அங்கே வந்து பிடிக்காதவன் வீட்டில் இல்லை. கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அவர் நம்ம என்ன செய்யணும், என்ன பேசணும்னு நினைக்கிறத அந்த இடத்துல பேசலாம் இல்லையா? இப்போ ஒரு எதிரி வீட்டுக்கு போயிட்டோம், ஆனால் எதிரி அங்கே இல்லை. எதிரி இருந்தால் ஒரு சில பதட்டம் இருக்கும். என்ன செய்ய போகிறானோ, என்ன கேட்க போகிறானோ, நம்மளை என்ன பண்ண போகிறானோ, நம்ம என்ன பதில் சொல்கிறோங்கிற ஒரு பதட்டம், பயம் இருக்கும். அங்கே எதிரி அங்கே இல்லை, வேறு பாவக்கிரக தொடர்பும் அவருக்கு இல்லை. அப்படிங்கிறம்போது பேச வேண்டியதை பேசலாம்ல. அந்த மாதிரி தான் குரு உங்கள் ராசியில் நிற்கிறார். அவர் இயல்பாக கொடுக்க வேண்டியதை அவருடைய காரகத்துவத்தை உங்களுக்கு கொடுக்கும். ரிஷபராசியில் பிறந்தவங்க அதனுடைய குருவினுடைய அட்டமஸ்தான பலன், 8ஆம் இடத்தினுடைய பலன்கள் அங்கே நடக்க போகிறதில்ல. இயல்பான குருவினுடைய காரகத்துவங்கள், அதனுடைய சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்னென்ன, அந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க அந்த குருவினுடைய தொழில்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த குருவினுடைய காரகத்துவங்கள் செயல்படும். இந்த குரு பெயர்ச்சி வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பில் ஒரு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அதனுடைய குருவினுடைய காரகத்துவங்கள், அதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தெளிவாக நடக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ராகுனுடைய தொடர்போ ஒரு சனியினுடைய பார்வையோ இணைவோ அங்கே இல்லை. அதனால் இயல்பான குரு ராசியில் இருக்கிறார். ராசியை கொடுக்கக்கூடியது, ராசினா என்ன? நம்ம உடல் நமக்கு கொடுக்கக்கூடியது அனைத்தும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அவர் செய்வார். சரி, இது குருவினுடைய குரு நின்ற வீட்டினுடைய அந்த குருவினுடைய காரகத்துவங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். சரி, அப்போது குருவினுடைய பார்வை ராசிக்கு 5, 7, 9. அஞ்சாம் இடம் முன்ஜென்மம், யாருக்கும் தெரியாது. முன்ஜென்மத்தில் என்ன பண்ணணும்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம போய் பார்த்துட்டு வர முடியாது, அதை பற்றி பேச வேண்டாம். நாம் என்ன சொன்னோம், அஞ்சாம் இடம் குழந்தைகளை குறிக்கக்கூடியது. ஏற்கனவே அஞ்சாம் இடத்துல கேது நிற்கிது இல்லையா? ஒரு சில குழந்தைகளால் வயதுக்கு தகுந்தாற்போல் ஏதோ ஒரு சங்கடங்களையோ ஒரு சில பிரச்சனைகளையோ கொடுத்து கொண்டு இருந்த ராகு கேது, ராகுக்கு தொடர்பு வந்து இல்லையா அஞ்சாம் இடத்துக்கு, அஞ்சாம் இடத்துக்கு கேதுனுடைய தொடர்பு இருக்கும். குருவினுடைய பார்வை, அட்டமாதிவின் பார்வை நன்மை செய்யுமா இந்த ராசிக்குன்னா செய்யாது தான். அட்டமாதிவின் பார்வை எல்லா நிலைகளிலும் குருவினுடைய பார்வை ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்யாது தான். ஆனால் இந்த குரு பயிற்சி அந்த குருவுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத இயல்பான குருவாக இருக்கிறார். அதனால் அந்த அஞ்சாம் இடத்தினுடைய வயதுக்கு தகுந்தவர்கள் குழந்தைகள் வகையில், அதிர்ஷ்டம் வகையில் இது வரைக்கும் பேச்சை கேட்காத இருந்த குழந்தைங்க ஓரளவுக்கு கேட்கும். பெரியவங்க வீட்டில் இருக்கிறத சொல்கிறத இதை செய்ய அதை செய்ய அப்படிங்கிற இது வரைக்கும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறதுங்கிற போக்கெல்லாம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு குருவின் பார்வையால் கிடைக்கும். இந்த குரு பயிற்சியில் குருவின் பார்வையால் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சரி, அப்போது ஒரு சில வகையில் அதிர்ஷ்ட குறைவுகள் இருந்ததெல்லாம் நமக்கு கிடைக்காததெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கணும். அதிர்ஷ்டம்னு ஒன்று வேணும்ல மனுஷனுக்கு வாழ்க்கையில். கேதுவால் ஒரு சில விஷயங்கள் தடைபட்டிருக்கலாம். கேது வளர்க்கும் கிரகமாக இருந்தாலும் அதுவும் ஒரு பாப கிரக லிஸ்ட்டில் தான் வரும். கிரக அமைப்புகள்லேயே கேதுவுக்கு வலு ஜாஸ்தி. திரிகோணத்தில் நிற்கிறது, லக்னத்துக்கு திரிகோணங்களில் அஞ்சாம் இடத்துல நிற்கிற கேதுவால் ஒரு சில தடங்கல்கள் வரதான் செய்யும். அதை வந்து இந்த குருவின் பார்வை, அட்டமாதியின் பார்வை தான் செய்யுமா செய்யாதா ஒரு சந்தேகம் இருக்கும்ல. அப்போது அட்டமாதிபதியாக அங்கே இருந்தாலும் மற்ற பாவக்கிரகங்களின் தொடர்பு அவருக்கு இல்லாத இயல்பான குருவின் பார்வை அந்த பாவகத்தை வளர்க்கும் அப்படின்னு என்ற ஒரு விதிப்படி குழந்தைகளால் ஒரு சில நன்மைகள், குழந்தைகளால் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு துளிர் விட்டு நடக்கக்கூடிய அமைப்பில் உருவாகும் குருவினுடைய ஐந்தாம் பார்வையால். குருவினுடைய ஏழாம் பார்வை ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல இது வரைக்கும் திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரசூராஜர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். நடக்குமா? அட்டமாதியின் பார்வை நடத்தி வைக்குமா? குரு, அதாவது குருவினுக்கு இன்றைக்கி வந்து அதாவது குருவினுடைய உங்களுக்கு வந்து கோச்சார குரு வருது, குருவின் பார்வை வருது, அதனால் திருமணம் நடக்குமா அப்படின்னா நடந்து தான் ஆகணுங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. குரு பலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தசாபுத்திகள் அமைப்பின்படி திருமணத்தை நடத்தி வைக்கும் 3, 7, 9, 12ஆம் பாவகங்கள், 11ஆம் பாவங்கள்லாம் அதனுடைய தசை நடந்து சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிரின் சாரம் பெற்ற கிரகங்கள், சுக்கிரின் பார்வையை பெற்ற கிரகங்களின் தசா புத்திகள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த குருவினுடைய பார்வையும் கொஞ்சம் கூட சேர்ந்துக்கும். அப்போ 7ஆம் இடத்தை குரு பார்க்கறனால திருமணம் தடைப்பட்டு நின்று போனது. இனிமேல் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணமாக போகிறது. இனிமே நம்ம அந்த திருமணத்துக்குரிய ஏற்பாடு செய்யக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்தது 9ஆம் பார்வையாக பார்க்கும். ராசிக்கு 9ஆம் பார்வை, பாக்கியஸ்தானம். திருமணம் சொல்லிட்டோம், குழந்தைங்க சொல்லிட்டோம், எல்லாம் ஒரு கனெக்டு தான். ஒரு குருவினுடைய பார்வை வந்து 3, 5, 7, 9ஆம் பார்வைகள் நமக்கு வரக்கூடிய அமைப்பில் ஒரு எல்லாமே ஒரு கனெக்ட் ஆகும். குழந்தைகளாகட்டும் திருமணமாகட்டும் அதுக்கு உண்டான கிடைக்கிறதெல்லாம் பாக்கியம் கிடைக்கணும்ல. பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கும். குரு பார்க்கும் பொழுது திருமணத்தாலேயோ குழந்தைகளாலேயோ ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சியில் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை இது வரைக்கும் ஒரு உடல்நிலை பாதிப்போ இல்லை தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாத நிலையோ, மகனோ மகளோ ஆகாத நிலை, ரிஷபராசியில் பிறந்தவங்களுடைய தந்தை வழி சம்மந்தப்பட்ட அனைத்தும், சித்தப்பா பெரியப்பா, தந்தை வழி சம்மந்தப்பட்ட சொத்துக்கள், சம்மந்தப்பட்ட வீடு, எதாக இருந்தாலும் சரி, தந்தை வழி சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் விலகி ஒரு நல்ல நிலை உருவாகும் குரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும். சரி, இது இப்படியே இருக்குமா? குரு வக்ரகாலம்னு ஒன்று வருது இல்லை, குரு வக்ரமடையும். வக்ரமடையும் போது இயல்புக்கு மாறான பலன்களை செய்யும். உங்களுக்கு என்ன செய்யுது? அதாவது 10வது மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 10வது மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதுக்கு மாறான பலன்களை குரு செய்யும். ஏன் செய்து? குரு வக்ரமாகிறார். உங்கள் ராசியிலேயே குரு வக்ரமாகிறார் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும். 4ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 4 மாதங்கள் குரு வக்ர நிலையில் இருக்கும். என்னடா நடந்ததெல்லாம் நடக்கலையே. சில பேர்த்துக்கு அதில் நன்மைகள் நடக்கும். குருவினுடைய தாக்கம் அட்டமாதிபதி இல்லையா? என்னதான் இருந்தாலும் என்னதான் செய்தாலும் இப்போ ஒரு திருமணமே நடக்குது அப்படின்னா அதில் ஒரு சில சிக்கலுக்கு அப்புறம் தானே அட்டமாதிபதியினுடைய பார்வை.
ஒரு சில சிக்கலை கொடுக்க தான் செய்யும். இதே வக்ரமாகும் பொழுது அது இப்போ என்ன நடந்துக்கிற குரு பயிற்சிக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கோ அது நடக்க ஆரம்பிக்கும் இல்லையா? குரு வக்ரமாகிறார், அவரால் அவரோட காரகத்துவங்களை கொடுக்க முடியாது. அட்டமாதிபதியாக இருந்தாலும் அட்டம் நான் கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அவர் கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார். அப்படிங்கிறப்ப அந்த 4 மாதத்தில் என்ன பலன்கள் நடக்கும், இந்த 5வது மாதத்துலேருந்து 10வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன நடக்கிறதோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பிக்கும். ஒன்றும் குழம்பவே வேண்டாம், நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறது. உங்களுக்கு 10வது மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் என்ன பலன்கள் நடந்ததோ அதுக்கு ஆப்போசிட்டாக மாறுபாடாக இயல்பைக்கு மாறான நிலையை அந்த குரு கொடுக்கும். குரு தசா புத்தி அந்திகள் நடப்பவர்களுக்கு அதுக்கு பிறகு மாதிரி இயல்பாக மாறும். நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்டதுதான். குரு வக்ர நிலையில் திடீர்னு வந்து 4-5 மாதம் நல்லா இருந்தது, 5வது மாதத்துலேருந்து ஒரு 6 மாதம் ஒரு 5 மாதம் நல்லா இருந்தது, திடீர்னு எல்லாம் ஒரு நிலைமை மாறின மாதிரி இருக்கேங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரும். வரும்போது அதுதான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 10வது மாதம் 9ஆம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகும். மறுபடியும் குரு உங்களுக்கு ஆரம்பத்தில் நடந்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் குருவினுடைய அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் நன்மைகள், திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு, திருமணம் எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு, தந்தை வழி பிரச்சனைகள் அகலும் ஒரு குரு பெயர்ச்சியாக உங்களுடைய நீதி நேர்மை சம்பந்தப்பட்ட, உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். வக்ரகாரங்களை தவிர்த்து வக்ர காலங்களில் ஒரு மாறுபாடான நிலை இருக்கும். அந்த வக்ர காலத்தையும் நம்ம சொல்லிட்டோம். 10வது மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரமாக இருப்பார். 4ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடையும். 4 மாதம் இயல்புக்கு மாறான பலன்கள் தான் நடக்கும். தசாபுத்திகள் அமைப்பின்படி நடக்கும். உங்களுக்கு லக்கணப்படி என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதன்படி உங்களுக்கு சம்பவங்கள் வந்து நடந்து தான் தீரும். அப்போ இதனுடைய குரு பெயர்ச்சி 2024 ரிஷபராசியாருக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாகவே அமையக்கூடிய நிலை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். Thanks for வாட்சிங்.